அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்குள் இருக்கும் சிவனின் சக்தி. ஒவ்வொரு மனிதருக்குமே அவருக்குள்ள ஒரு சிவனோட சொரூபம் இருக்கும். அதன்படி அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சொரூபத்தை அவங்க வணங்குறது மூலமாக அவங்க நினைத்தது அவங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கக்கூடிய சிவனின் சொரூபம் என்னென்னு பார்க்கலாம். முதலாவது அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய சிவனோட சொரூபம் கோமாதாவுடன் கூடிய சிவன். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சிவன் சக்தி ஒன்றாக இருக்கக்கூடிய சொரூபம். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களுக்கு சிவன் தனியாக இருக்கக்கூடிய சிவனை வணங்கினாவே போதுமானது. இவங்க சிவனின் அம்சமாக கருதப்படுவாங்க. அடுத்தது ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பிறைசூடிய பெருமான் சிவனுடைய அம்சமாக இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு முருகனுடன் இருக்கக்கூடிய சிவபெருமான். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நாகம் அபிஷேகம் செய்யக்கூடிய சிவனுடைய சொரூபமாக அவங்க இருப்பாங்க. அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு விநாயகர் முருகனுடன் இருக்கக்கூடிய சிவபெருமான். அடுத்தது பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு விஷத்தை அருந்திய சிவன், அதாவது நஞ்சுண்ட சிவனுடைய ஸ்வரூபம் அவங்க வணங்கணும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு விஷ்ணுவுடன் இருக்கக்கூடிய சிவனை அவங்க வழிபாடு பண்ணணும். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு விநாயகரை மடியில் வைத்த சிவனை வழிபாடு பண்ணணும். பூரம் நட்சத்திரக்காரங்க அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு பண்ணணும். உத்திரம் நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான், அதாவது தில்லையம்பதியை அவங்க வழிபாடு பண்ணணும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்க தியான கோலத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவி கூட நந்தி அபிஷேகத்துக்கு தரிசிக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணணும். அவங்களுக்குள்ள சிவஸ்வரூபமாகவும் விளங்குது. சுவாதி நட்சத்திரக்காரங்க சகஸ்கர லிங்கத்தை வழிபாடு பண்ணணும். விசாக நட்சத்திரக்காரங்க காமதேனு மற்றும் பார்வதியோட உள்ள சிவனை வழிபாடு பண்ணணும். அனுஷம் நட்சத்திரக்காரங்க ராமரை வழிபாடு பண்ணணும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நந்தியோடு இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணணும். மூலம் நட்சத்திரக்காரங்க சர்வ விநாயகரோடு இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணணும். பூராடம் நட்சத்திரக்காரங்க சிவன் மற்றும் சக்தி கணபதி மூவரும் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணணும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்க ரிஷபத்து மேல அமர்ந்த நிலையில பார்வதியோட அபிஷேகத்தை காணும் சிவபெருமான அவங்க வழிபாடு பண்ணணும்.
திருவோணம் நட்சத்திரக்காரங்க சந்திரனில் அமர்ந்த விநாயகரை ஆசீர்வதிக்கும் சிவனை அவங்க வழிபாடு பண்ணணும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்க மனக்கோலத்தோடு இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணணும். சதயம் நட்சத்திரக்காரங்க ரிஷபம் மீது சக்தியோடு இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகர் மடியில முன்புறம் சக்தியும் பின்புறம் இணைத்து காட்சி தரும் சிவபெருமான வழிபாடு பண்ணணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கைலாய மலையில காட்சி தரக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணணும். ரேவதி நட்சத்திரக்காரங்க குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணணும். இந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உள்ள சிவனுடைய சொரூபம் தெரிந்துட்டு அதற்கு தகுந்தால் போல அந்த சொரூபத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நல்லபடியா முடியும். சிவனை முழுமையா நம்பினவங்களை சிவன் எப்பொழுதுமே கைவிட மாட்டாரு. ஆனா சிவன் சோதிக்கும் கடவுள்ல அவரும் ஒருத்தர். நன்றி, வணக்கம்.